வணக்கம் மாணவர்களே, நாம் சுற்றாடல் சார் செயற்பாடுகள் பாடப்பரப்பில் எதிர்வரும் புலமைப்பரிசில் பரீட்சைக்கு அவதானிக்கக்கூடிய சில முதன்மையான வினாக்களை இங்கு தொடர்ச்சியாக பார்த்து வருகின்றோம். அந்த வகையில் இன்றும் சில வினாக்கள் தொடர்பாக நாம் இங்கு அவதானிக்க இருக்கின்றோம். சரி பிள்ளைகளே, இப்பொழுது இந்த வினாக்கள் தொடர்பாக நாங்கள் அவதானிக்கலாம். இங்கு எமக்கு முதலாவதாக தரப்பட்டுள்ளது மூன்று படங்கள் தரப்பட்டுள்ளன. இவற்றின் அடிப்படையில் கீழே ஒரு வினா எம்மிடம் வினாவப்படுகின்றது. மேலே தரப்பட்டுள்ள மூன்று பாத்திரங்களில் ஆரோக்கியமான பயிற்றங்காய் விதைகள் சமமான அளவில் இடப்பட்டுள்ளன. விதைகள் முளைப்பதற்கு எந்த காரணி தேவையானது என்பதை கண்டறிவதற்கு இந்த பரிசோதனை பயன்படுத்தப்படுகின்றது என வினாவப்பட்டு வெளிச்சம், வாயு, ஈரப்பதம் என்பன விடையாக தரப்பட்டுள்ளன. இங்கு நாம் வித்து முளைப்பதற்கு உரிய செயற்பாடுகளில் ஒரு கட்டுப்பாட்டு பரிசோதனையாக இதனை மேற்கொள்கின்றோம். எனவே இங்கு நாம் வளியை கட்டுப்படுத்தி இந்த பரிசோதனையை மேற்கொள்வதன் ஊடாக வித்து முளைத்தலுக்கு வளி அவசியம் என்பதை கண்டறிகின்றோம். ஆகவே நாம் இங்கு விடையாக இரண்டாவது விடையினை தெரிவு செய்து கொள்ள முடியும். எனவே இங்கு வாயு என்பது எமக்குரிய விடையாக அமைகின்றது. அடுத்ததாக பின்வரும் எந்த ஒழுங்கமைப்பில் இரும்பாணியை நோக்கி குண்டூசிகள் கூடுதலாக கவரப்படும்? இங்கே இது ஒரு மின்காந்தம் தொடர்பான செயலொழுங்கை குறித்து நிற்கின்றது. மின்காந்தம் தொடர்பாக நீங்கள் கற்றிருக்கின்றீர்கள். மின்காந்தம் ஒன்றின் வலுத்தன்மையை அதிகரிப்பதற்கு நாம் இரண்டு முறைகளை கையாள்கின்றோம். ஒன்று, ஆணியில் காணப்படுகின்ற செப்பு கம்பிச் சுருள்களின் எண்ணிக்கையை அதிகரித்தல். இரண்டு, உலர் மின்கலங்களின் எண்ணிக்கையை அதிகரித்தல். இங்கு ஆணிகளின் அளவு சமனாகவும் அவற்றில் காணப்படுகின்ற சுருள்களின் அளவு சமனாகவும் காணப்படுகின்றன. எனவே நாம் இங்கு இரண்டாவது முறையை தெரிவு செய்து கொள்கின்றோம். அந்த வகையில் உலர் மின்கலங்களின் எண்ணிக்கையை அதிகரிப்பதன் மூலமாக நாம் ஆணியினுடைய கவரும் தன்மையை அதிகரிக்க முடியும். எனவே நாம் இங்கு இரண்டாவது விடையினை தெரிவு செய்து கொள்ள முடியும். அடுத்த வினாவாக உங்களுக்கு உங்களுடைய பாடப்பரப்பில் புதிதாக இணைக்கப்பட்ட இந்த குறியீடு தரப்பட்டுள்ளது. இக்குறியீட்டினால் கூறப்படும் தகவல் யாது? மீள் சுழற்சிக்கு உட்படுத்துதல், மீள் சுழற்சிக்கு உட்படுத்தக்கூடிய கண்ணாடி, மீள் சுழற்சிக்கு உட்படுத்தக்கூடிய அலுமினியம். இங்கு நாம் மூன்றாவது விடையினை தெரிவு செய்து கொள்ள முடியும். மீள் சுழற்சிக்கு உட்படுத்தக்கூடிய அலுமினியம் என்பதாகும். ஏற்கனவே மேற்கூறப்பட்ட 1, 2 ஆகிய விடைகளுக்குரிய காரணிகளை முன்னைய பயிற்சிகளில் பார்த்திருக்கின்றோம். இப்படத்தில் காட்டப்பட்டுள்ள செயற்பாடு செய்வதன் நோக்கம் யாது? இந்த படம் தொடர்பாக நீங்கள் தரம் 4 அவதானித்திருப்பீர்கள். அதாவது நாம் மழை பெய்கின்ற பொழுது மண்ணில் ஏற்படுகின்ற மாற்றம் தொடர்பாக அறிந்து கொள்வதற்காக இதை செயற்படுத்துகின்றோம். எனவே இதற்கு முதலாவது விடையை நீங்கள் தெரிவு செய்து கொள்ள முடியும்.
அடுத்த வினாவாக உங்களுக்கு 3 படங்கள் தரப்பட்டுள்ளன. இவற்றின் அடிப்படையில் காற்று வீசும் திசையை அறிய பயன்படும் உபகரணம் பின்வருவனற்றுள் எது? இங்கு முதலாவதாக காட்டப்படுவது காற்று திசைகாட்டியாக அமையும், இரண்டாவது திசைகாட்டி, மூன்றாவது வெப்பமானியாக அமைகின்றது. எனவே நாம் இங்கு முதலாவது விடையை தெரிவு செய்து கொள்ள இயலும். அடுத்த வினாவாக படத்தில் காணப்படும் காந்த வகை யாது? ஜூ வடிவ காந்தம், பரிவிலாட காந்தம், சட்டக்காந்தம். காந்தத்தினுடைய வடிவங்கள் தொடர்பாக நீங்கள் கற்றிருக்கிறீர்கள். அந்த வகையில் நாம் இங்கு இதை பரிவிலாட காந்தம் என்ற காந்தமாக தெரிவு செய்து கொள்வோம். எனவே இரண்டாவது விடை இதற்கு பொருத்தமான விடையாக அமையும். ஜூ வடிவ காந்தம் என்பது நாம் ஆங்கிலத்தில் ஜூ என்ற எழுத்தை எழுதுகின்ற பொழுது அது என்ன வடிவத்தில் அமைகின்றதோ அந்த அமைப்பை குறிப்பதாக இருக்கும். எனவே நீங்கள் பரிவிலாட காந்தத்திற்கும் ஜூ வடிவ காந்தத்திற்குமான வேறுபாட்டை நன்கு உணர்ந்து கொள்ள வேண்டும். இரண்டும் வடிவத்தில் ஒத்தவையாக காணப்படுகின்ற பொழுதும் அவற்றினுடைய முனைப்பகுதிகளின் இடைவெளி அமைப்பில் வேறுபட்ட தன்மை கொண்டனவாக காணப்படும். ஆகவே இங்கு தரப்பட்டுள்ள காந்தம் ஜூ வடிவ காந்தமாக அமையாது, நமக்கு பரிவிலாட காந்தமாகவே அமையும். அடுத்த வினாவாக இவ் இலட்சனை குறிப்பது வீதி அபிவிருத்தி அதிகார சபையை, நீர்வளங்கள் வடிகாலமைப்பு சபையை, சுற்றாடல் அபிவிருத்தி அதிகார சபையை. இந்த குறியீடு நமக்கு குறித்து நிற்பது நீர்வளங்கள் வடிகாலமைப்பு சபையை ஆகும். ஆகவே இதற்குரிய விடையாக நீங்கள் இரண்டாவது விடையை தெரிவு செய்யலாம். அடுத்த வினா, இக்குறியீட்டின் மூலம் காட்டப்படும் விடயம் யாது? இங்கு தரப்பட்டுள்ள குறியீடை நன்றாக அவதானித்துக் கொள்ளுங்கள். இந்த குறியீட்டின் மூலமாக எமக்கு காட்டப்படும் கருத்தாக புகைத்தல் தடை செய்யப்பட்டுள்ளது என்பதாக அமையும். எனவே இக்குறியீடு காணப்படும் இடங்களில் புகைத்தல் தடை செய்யப்பட்டுள்ளது. அடுத்ததாக உருவில் காணப்படும் வித்து காராமணி பயறு, இராணி அவரை, இலவம் பஞ்சு. இது உங்களுடைய ஆசிரியர் அறிவுரைப்பு வழிகாட்டியில் தரப்பட்டுள்ள ஒரு படமாக அமையும். எனவே அந்த வகையில் இது இலவம் பஞ்சை குறிக்கின்ற ஒரு படமாக அமைகின்றது. ஆகவே இதுக்குரிய விடையாக மூன்றாவது விடையை நீங்கள் தெரிவு செய்து கொள்ள இயலும். சரி மாணவர்களே, அடுத்த வினாவாக பிக்குமார்கள் கல்வி கற்பதற்கு உதவும் வகையில் பல பிரிவினாக்களை கட்டுவித்து அம்முழு பிரதேசத்தையும் மகாவிகார எனும் பெயரில் பௌத்த சங்கத்தினருக்கு வழங்கிய மன்னன் யார் என்பது தொடர்பாக வினாவப்பட்டுள்ளது. இங்கு மன்னர்கள் தொடர்பாக நீங்கள் கற்றிருப்பீர்கள். அதன் அடிப்படையில் இந்த வினாக்களுக்கு விடையை தெரிவு செய்து கொள்ள வேண்டும். இலங்கைக்கு முதல் முதலில் பௌத்த மதத்தை அறிமுகம் செய்த மன்னனாக தேவநம்பியதீச மன்னன் காணப்படுகின்றார். எனவே அவருடைய காலப்பகுதியிலேயே இந்த மகாவிகார எனும் நிலப்பகுதி பௌத்த சங்கத்தினருக்கு வழங்கப்பட்டது. ஆகவே நீங்கள் இதற்குரிய விடையாக தேவநம்பிய தீசன் என்பதை தெரிவு செய்து கொள்ள முடியும். மகா பராக்கிரமபாகு மற்றும் காசியப்பன் தொடர்பாகவும் இரண்டு பிரதான விடயங்களை நீங்கள் அறிந்திருக்கின்றீர்கள். மகா பராக்கிரமபாகு பராக்கிரம சமுத்திரத்தையும் காசியப்பன் சிகிரிய மலைக்குன்றுடனும் தொடர்புபடுகின்ற மன்னர்களாக காணப்படுகின்றனர். ஆகவே இவர்கள் தொடர்பாக கவனம் செலுத்துவதோடு இவர்களுக்கு மேலதிகமாக தரப்பட்டுள்ள மன்னர்கள் தொடர்பாகவும் கவனம் செலுத்துங்கள். அடுத்த வினாவாக இப்படத்தில் காட்டப்பட்டுள்ள வடிவமுடைய திருகாணியை கழற்றுவதற்கு மிக பொருத்தமான உபகரணம். இந்த திருகாணிகள் தொடர்பாக நீங்கள் தரம் 3இல் கேட்டிருக்கின்றீர்கள். அந்த வகையில் பொதுவான திருப்புளி, பூமுனை திருப்புளி அல்லது பிலிப்பு வகை திருப்புளி என்பது தொடர்பாக நீங்கள் கேட்டிருப்பீர்கள். எனவே இங்கு எமக்கு தரப்பட்டுள்ள இந்த திருகாணியின் உடைய மேற்பகுதியில் காணப்படுகின்ற அடையாளம் சக வடிவில் காணப்படுகின்றது. எனவே இவ்வாறான வகையில் காணப்படுகின்ற திருகாணிகளை நாம் பூமுனை திருகாணிகள் என குறிப்பிடுகின்றோம். எனவே இதற்கு இரண்டாவது விடையை தெரிவு செய்யலாம். சரி பிள்ளைகளே, இவ்வாறாக மேலும் சில புதிய வினாக்களோடு உங்களை அடுத்த பகுதியில் சந்திக்கின்றேன்.